Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டில் இதை உங்கள் கையால் பெருமாளுக்கு போடுங்கள், பாவம் நீங்கும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வருடம் இந்த வைகுண்ட ஏகாதசியில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வருவது மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஒரு தினம். அன்று இந்த வைகுண்ட ஏகாதசி வரும் பொழுது அதை நம்ம இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் பொழுது அது உங்களுக்கு 200 மடங்கு கண்டிப்பாக பலனளிக்கும். அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றது. இது உங்கள்கிட்ட இருக்கிற அனைத்து விதமான பண பிரச்சனைகளையும் சரி செய்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இருக்கின்ற அந்த சகலவிதமான கஷ்டங்கள் அனைத்திற்கும் சீக்கிரமாகவே விடிவு காலம் பிறப்பதற்கு இந்த வைகுண்ட ஏகாதசியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு பெருமாளையும் மகாலட்சுமியையும் நினைத்து நீங்கள் மனப்பூர்வமாக வணங்குகின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களது அனைத்து கஷ்டங்களும் பனி போல மறைந்துவிடும். இதை நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் என்ன பார்க்க போகின்றோம் அப்படின்னா, ஏலக்காய். ஏலக்காய் அப்படின்றது பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு உகந்த ஒரு பொருள். அந்த வாசனையே பார்த்தீங்கன்னா பெருமாளையும் மகாலட்சுமியையும் உங்கள் வீட்டில் வாசம் செய்ய வைக்கும். அதுவும் இந்த சனிக்கிழமை வர்றதுனால நீங்கள் சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, பாதச்சனி போன்ற அனைத்து விதமான அந்த சனி தோஷங்களும் உங்களுக்கு நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம்தான் இது. இதற்கு நல்ல முழு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஏலக்காய்கள் வெடிப்பில்லாமல் நல்ல முழுமையான பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய புதிய ஏலக்காய்களாக இருக்க வேண்டும். அந்த வெடிப்பு உள்ளது அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிற கூடாது. இந்த ஏலக்காய்களை நீங்கள் ஒற்றைப்படையில் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஃபோட்டோ, சிலை அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் 5, 7, 21, 51, 101 அந்த மாதிரியான உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்து இதே மாதிரி ஒரு மாலையாக நீங்கள் கோர்த்து அதை நீங்கள் என்றைக்கே ரெடி பண்ணி வைத்து கொண்டாலும் சரி, அந்த வெள்ளிக்கிழமையை ரெடி பண்ணி நீங்கள் தயார் செய்து வைத்து நாளை நீங்கள் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உங்களுக்கு யாருக்கு போட விருப்பமோ அவர்களுக்கு போடுங்கள். அல்லது 2 பேருக்குமே இந்த ஏலக்காய் மாலையை நாளைக்கு சாற்றுவது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலனை அள்ளி கொடுக்கும். உங்களுடைய எல்லா பண கஷ்டமும் நீங்கும், இந்த சனி தோஷங்கள் நீங்கும்.
பணம் உங்கள் வீட்டிற்கு வருவதற்கு அந்த உள்ள சிக்கல்கள், தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு அந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஏலக்காய் இந்த மாலை. இதை நீங்கள் பெருமாளுக்கு சாற்றுங்கள். இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த சனிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு பரமபத வாசல் அப்படின்ற சொர்க்கவாசல் திறப்பார்கள். அப்பொழுது நீங்கள் கண் விழித்து நீங்கள் குளித்து முடித்து விட்டு அந்த 4 மணிக்கு பெருமாளுக்கு இந்த ஏலக்காய் மாலையை சாற்ற முடிந்தால் சாற்றுங்கள். அப்படி முடியாதவர்கள் நாளை சனிக்கிழமை நீங்கள் முழுவதுமே அந்த ஏகாதசி தான் விரதமாக இருப்பவர்கள் இருந்து இந்த ஏலக்காய் மாலையை நாளைக்கு நீங்கள் கோர்த்து பெருமாளுக்கு உங்களது கையாலே போட்டு விடுங்கள். நன்றாக மனமாற பிரார்த்தனை செய்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு வேண்டி நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நெய் தீபமாக இருந்தால் சிறப்பு, அல்லது நல்லெண்ணெய் தீபமாவது ஏற்றி இந்த ஏலக்காய் மாலைகளை உங்களது கையாலே பெருமாளுக்கு போடுங்கள். மகாலட்சுமிக்கும் போட முடிந்தால் போட்டு நீங்கள் உங்களது பிரச்சனைகளையும் உங்களது அந்த பண தேவையையும் சொல்லி பெருமாளை வணங்குங்கள். அந்த நிச்சயமாக அந்த பெருமாளும் மகாலட்சுமியும் உங்கள் வீட்டில் பணமழை பொழிய செய்வார்கள். ஒரு அற்புதமான இந்த ஏலக்காய் மாலை பரிகாரம் உங்களது வறுமையை போக்கி கோடீஸ்வர யோகத்தை தருவார்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.